Chennai Chengalpattu பயணிகளின் நீண்ட நாள் கனவு நனவாகப் போகிறது. தெற்கு ரயில்வேயின் மிக முக்கியமான திட்டமான தாம்பரம் செங்கல்பட்டு இடையேயான நான்காவது ரயில் பாதை பணிகள் தொடங்கப்பட உள்ளன. தற்போது தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரை மூன்று ரயில் பாதைகள் உள்ளன. இதில் புறநகர் ரயில்கள் மற்றும் விரைவு ரயில்கள் என இரண்டும் இயக்கப்படுவதால் கடும் நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பாக கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து முனையம் அமைக்கப்பட்ட பிறகு இந்த பாதையில் பயணிகளின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளது. விரைவு ரயில்களுக்கு வழிவிடுவதற்காக புறநகர் ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்படும் அவதிக்கு இந்த புதிய பாதை முற்றுப்புள்ளி வைக்கும். சுமார் முப்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த புதிய பாதை எழுநூற்று பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ளது. இந்த புதிய பாதை குரூப் ஏ தரத்தில் அமைக்கப்படுவதால் அதில் ரயில்கள் மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல முடியும். தற்போது இந்த பகுதியில் நாள் ஒன்றுக்கு ஐநூறு புறநகர் ரயில் சேவைகள் இயக்கப்படுகின்றன. நான்காவது பாதை பயன்பாட்டிற்கு வரும்போது கூடுதலாக நூறு புதிய ரயில் சேவைகளை தொடங்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. வழக்கமாக ரயில்வே திட்டங்களுக்கு நிலம் கையகப்படுத்துவது பெரும் சவாலாக இருக்கும். ஆனால் இந்த முப்பது கிலோமீட்டர் திட்டத்திற்கு தேவையான நிலத்தில் இருபத்தி மூன்று ஹெக்டேர் நிலம் ஏற்கனவே ரயில்வே வசம் உள்ளது. மீதமுள்ள அரசு மற்றும் தனியார் நிலங்களை மிக விரைவில் கையகப்படுத்த முடியும் என்று அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். செங்கல்பட்டு, மறைமலை நகர், வண்டலூர் பகுதிகளில் உள்ள ஏராளமான தனியார் கல்லூரிகள், தொழிற்சாலைகள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு செல்லும் ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இது மிக உதவிகரமாக இருக்கும். மேலும் தாம்பரம் மூன்றாவது முனையமாக மாறியுள்ளதாலும் செங்கல்பட்டு தென் தமிழகத்திற்கான நுழைவாயிலாக இருப்பதாலும் இந்த விரிவாக்கம் போக்குவரத்து நெரிசலை பெருமளவு குறைக்கும். செங்கல்பட்டு ரயில்வே நிலையம் நகரின் மிக பழமையான மற்றும் முக்கியமான இணைப்பு மையமாகும். இந்த நான்காவது ரயில் பாதை அமைக்கும் பணிகளை விரைந்து முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதே சென்னை ரயில் பயணிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. வரும் ஜனவரியில் இதற்கான பணிகள் தொடங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது.